Welcome to our channel. நாங்கள் Sunday கொஞ்சம் ஈவினிங் shopping போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலையன்ஸ் பிக் பஜார் போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கலான்ட்டு, அப்புறம் கொஞ்சம் பிளாஸ்டிக் திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்திங்கன்னா கிளிப்ஸ்லாம் ரொம்ப விலையெல்லாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. ஆனால் குவாலிட்டியாக இருக்குது. எம்ஆர்பிலேருந்து 10% டிஸ்கவுண்ட் தரான். இப்போ 55 ரூபா அப்படின்னா 10% 45 ரூபா, 10 ரூபா குறைஞ்சி 45 ரூபான்னு போடுறாங்க. ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருந்தது. இதுலேயே 3 கிளிப்ஸ் இருக்கிறது இருக்குது, 2 கிளிப்ஸ் இருக்கிறது இருக்குது. சூப்பராக இருந்தது. அந்த கேட்ச் கிளிப்பெல்லாம் நல்லாவே இருந்தது. பேண்டுமே நல்லா இருந்துச்சு, ரப்பர் பேண்டுமே. அது 65 ருபீஸு, எம்ஆர்பிலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டு, அப்போ 55 ருபீஸ்க்கு நல்லா இருந்துச்சு. சரி, மண்டே கொஞ்சம் பிள்ளைங்களுக்கெலாம் ஃப்ரூட்ஸ் வாங்கணும் அந்த 1 வீக்குக்கு ஃபுல்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கினோம். மெயினாக சாத்துக்குடி கொடுப்பேன், விட்டமின் சிங்கிறனால. அப்புறம் வந்து கொஞ்சம் இது வாங்கியிருந்தோம், கேப்சிகம் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்குவேன். ஒரு 2 3 வாங்கி வச்சுக்குவேன், எதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அப்புறம் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் வேறு வாங்கி வச்சுருவேன், அதுவும் கொஞ்சம் வாங்கிட்டோம். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸ்லாம் முன்னாடியே கொஞ்சம் ஆஃபர் நிறைய போட்டிருந்தாங்க. இதெல்லாம் 19 ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க, நல்லா இருந்தது. இங்கே வந்து பில்லோ கவர்ஸு, பெட்ஷீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டிருந்தாங்க, குஷன் கவர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது வந்து 1+1 ஆஃபர்னு போட்டிருந்தாங்க. ஒரு பவுட்ரு வாங்கினா இன்னொரு பவுட்ரு அதே இது ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி நல்லா இருந்தது. இதில் நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். கொஞ்சம் டால்கம் பவுட்ரு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கினோம். மவுத் வாஷ் அந்த மாதிரிலாம் வாங்கினோம். அப்புறம் கொஞ்சம் க்ராசரி ஐட்டம்ஸ் வாங்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதையும் பர்ச்சேஸ் பண்ணோம். என் பையன் எப்படி விளையாடுறான் பாருங்கள், உள்ள ஸ்கர்ட்டிங்கே போய்கிட்டு இருக்கான் பாருங்கள், அப்படி தான் பண்ணுவான். கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு மெயினாக கொஞ்சம் பிக்கிள்ஸ் வாங்கினோம். அதுவுமே கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், இவ்வளோக்கு இவ்வளோ, இவ்வளோக்கு இவ்வளோ லெஸ் ஆகுதுன்னு போட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் ஐட்டம் சூப்பராக இருந்தது. 199 ருபீஸ்க்கு அந்த பவுல் செட்டு ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து ஒரு இது 200 ருபீஸ்னாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இது சூப்பு, ஜூஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொடுக்கலாம், நல்லா இருந்துச்சு. இது ஃபுல்லாக கிளாஸு, இந்த ஸ்ட்ரா நல்லா இருந்தது. 200 ருபீஸில் 50 ருபீஸ் ஆஃபருங்கும்போது 150க்கு. இந்த இதுவுமே நல்லா இருந்தது, ஸ்க்ரப்பருமே நல்லா இருந்தது. ஆக்சுவலாக சூப்பராக இருந்தது. 50 ரூபான்னு போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 3 கிளிப் போட்டிருந்தாங்க இதில், நல்லா இருந்தது. 3 கிளிப்புமே குவாலிட்டியாக இருந்தது. இடையிலலாம் உடையாது அந்த மாதிரியெல்லாம் இல்லை, நல்ல பிளாஸ்டிக்கில் இருந்தது, சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இது பாஸ்மதி ரைஸ் வந்து 5 கிலோ பேக் வந்து 5 கிலோ பேக் வாங்கினா அந்த ப்ளூ கலர் டப்பாலாம் ஃப்ரீங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் பாஸ்மதி ரைஸ் வந்து 5 கிலோ வாங்க மாட்டேன், லூஸாக வாங்கி வச்சுக்குவேன். 2 kg 3 kg அப்படி தான் வாங்குவேன். சரி இதை வாங்கி எவ்வளோ வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்ட்டு நான் வாங்கலை ஆக்சுவலாக. இதெல்லாம் ஆஃபரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டைரி ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கினேன். கொஞ்சம் சீஸு, பட்டரு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நல்லாயிருக்கும் இங்கே. அதனால் அதை கொஞ்சம் வாங்கி வச்சுக்குவோம். அதையும் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தால்லாம் இல்லை, அதனால் கொஞ்சம் தால்லாம் வாங்கிட்டு பருப்புலாம் வாங்கிட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சிட்டேன். 121 ருபீஸ்னு போட்டிருந்தாங்க கேஜி. 1 kg வந்து 121 ரூபான்னு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதனால் அதை கொஞ்சம் வாங்கிட்டோம். அப்புறம் கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸில் வந்து இந்த 3 ஜார் கண்டெய்னர்ஸ் வாங்கினேன். இந்த 3 கண்டெய்னர் அங்கே தான் வாங்கினேன். செம்ம குவாலிட்டியாக இருந்தது. இது ஏர் டைட்டு பயங்கர டைட்டாக இருக்குது. மூடி 2 கை வச்சு தான் ஓப்பனே பண்ண முடியுங்கிற மாதிரி தான் இருந்தது. அதை அமுக்கி பிடிச்சா நான் இது ஓப்பன் ஆகுது. உள்ளே வந்து 500 ml இல்லை அரை கிலோ அந்த மாதிரி அளவுக்கு பிடிக்குது. நல்லா இருக்குது, பெருசாக இருக்குது. டீ, காஃபி, சுகர்னு போட்டிருந்துச்சு. சரி நம்ம இது சுகர் போடுறதுக்கும் கொஞ்சம் காஃபி தூள் போட்டு வச்சுக்கிறதுக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்தது. குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.